புணர்ச்சி விதி, அதாவது செந்தமிழ்ங்கிற வார்த்தைக்கு புணர்ச்சி விதி என்னன்னு கேட்குறாங்க. இப்போ செந்தமிழ்ங்கிற வார்த்தைக்கு இலக்கண குறிப்புன்னு கேட்டாங்கன்னா பண்பு தொகை அப்படின்னு எழுதிட்டு போயிடுவீங்க இல்லையா? இப்போ புணர்ச்சி விதிங்கிறது என்னென்னா அது நிறைய விதிகள் இருக்குது. இப்போ செந்தமிழுக்கான புணர்ச்சி விதிகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செந்தமிழ் எப்படி பிரிப்போம்? ஃபஸ்ட்டு செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிப்போம் இல்லையா? இதில் ஃபஸ்ட்டு விதி என்னென்னா ஈறுபோதல் என்னும் விதிப்படி என்ன ஆகும்னா, ஈறுன்னா இது வந்து நிலைமொழின்னு சொல்லுவோம், இதை வருமொழின்னு சொல்லுவோம். நிலைமொழியில் ஈற்று எழுத்து, அதை கடைசி எழுத்து இருக்கு இல்லையா, இது கெட்டுடும், அதுதான் ஈறுபோதல்னு சொல்லுவாங்க. ஈறுபோதல் என்னும் விதிப்படி என்ன ஆகுதுன்னா மை விகுதி கெட்டுடும். புரியுதா? ஈறுபோதல் என்னும் விதிப்படி என்ன ஆகுது? மை விகுதி கெட்டது அப்படின்னு எழுதிட்டிங்களா? மீதி என்னென்னு இருக்காங்க? செம் கூட்டல் தமிழ் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அடுத்தது இந்த இம்மு இங்கே த, அதாவது நிலைமொழியோட ஈற்றெழுத்து இம்மு, வருமொழியோட முதல் எழுத்து த. இப்போது ரெண்டாவது இது என்னென்னா இனமிகள் என்னும் விதிப்படி இம்மானது இதுக்கு இணை எழுத்தான இந்தாக மாறும். அதாவது இம்மு இந்தாக மாறுது. அதுதான் வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா இனமிகள் என்னும் விதிப்படி. அப்போது என்னென்னு ஆகிடும்? செந்து கூட்டல் தமிழ். அப்போது சேர்த்து எழுதுங்க, லாஸ்ட்டாக என்னென்னு வந்துடும்? செந்தமிழ் என்று புணர்ந்தது. புரியுதா? அப்போ இதுக்கான விதிகள் என்னென்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஈறுபோதல், அப்புறம் இனமிகள். புரியுதா? தெரிஞ்சுங்க, முக்கியமானது. அடுத்தடுத்த புணர்ச்சி விதிகளை அடுத்தடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன். Thank you.